என்னத்த தேடிக்கிறான்? டேய் கோபாலே, என்னத்த தேடிக்கிற?
ஏய், நான் ஏன்டி கோபாலா வரேன்? நான் தான் கட்டையன், உன் புருஷன், உனக்கு தெரியாதா?
அந்த விளக்கெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ என்னத்த தேடிக்கிற?
ஏய், உங்க அப்பன் ஓட்டேரி முக்கனை தேடிங்கிறேன்டி. ரேஷன் கார்டை கொடுத்து கூட்டமா இருக்குது, வரிசை நில்றான்னு சொன்னேன். போய் டீ குடிச்சிட்டு வந்து பார்க்கறேன், ஆளே காணோம். அந்த ஆளை கேட்டா உங்க ஆளு காசு வாங்கிட்டு போயிட்டான்னு சொல்றாங்க.
அவன்கிட்ட என்ன கொடுத்த சோம்பேறி?
என்னடி சொல்ற? காசு வராதா? வா போய் தேடும், வா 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 போலாம்.
சீ, கையை விடு. என்ன எதுக்கு இழுத்து போற?
ஏய், போய் தேடுண்டியே.
நீ வீட்டுல இரு, நான் போய் தேடிக்கிறேன்.
எதுக்கு இருந்தாலும் என்னையே குறை சொல்லுங்க. அன்னைக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து நான் தான் பொண்டாட்டி, நீ தான் புருஷன் பொழுது.
பா, ரேஷன் கார்டுலேருந்து மூணாயிரம் ரூபாய் வாங்கின்னு வந்துட்டோம். மாப்பிள்ளை நம்மளை நம்பி கார்டு கொடுத்துட்டு போனான். என்ன பண்ணுறது? ஆயிரம் ரூபாய் எடுத்து முதல்ல குடிக்கு வைப்போம். இது ஆயிரம் ரூபாய் குடிக்கு. மூணாயிரம் ரூபாய் என் கையில் இருக்குது. நம்ம கடையை தேடக்கூடாது, கடை தான் நம்மளை தேடி வரணும். ஏன்னா நான் ஒரு நாள் பணக்காரன்டா. ராஞ்சி கடைக்கு போய் மட்டமான சரக்கெல்லாம் வாங்கக்கூடாது, ஒஸ்தி சரக்காக வாங்குகிறோம். அதாவது மூணு வாட்டர் பாட்டிலு, நாலு குவார்டர் பாட்டிலு, சிக்கன் வறுவல் கால் கிலோ, காடை நாலு, பிரியாணி. பிரியாணி வாங்கினா கெட்டு போயிடும். ஏன் குடிச்சு குடிச்சு நம்ம லிவரே தான் கெட்டு போய் கிடக்குது. இது கெடலாம், அது கெடக்கூடாதா? ஏதோ ஒன்று வாங்கி இன்னைக்கு நல்ல வேட்டை ஆடிட வேண்டியது தான். பணம் இருக்கும் மனிதரிடம் குணம் இருப்பதில்லை, குணம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை. ஏன் என்கிட்ட ரெண்டுமே இருக்குது, குணமும் இருக்குது, கையில் பணமும் இருக்குது, தெரியுமா?
ஐயோ, என் அப்பா மூணு ரூபா கிடைச்சாலே மூணு நாளைக்கு கண்ணில் போட மாட்டான். மூணாயிரம் ரூபாய் கிடைச்சிக்குது. அவனை மூணு வருஷம் ஆனாலும் கண்டுபிடிக்கவே முடியாது. எங்க தான் போய் தொலைஞ்சாலும் வேற தெரியலையே. இந்த மூணாயிரம் ரூபாய் வச்சு குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கலாம், நமக்கு நல்ல புடவை ஒன்று எடுத்துக்கலாம், குழந்தைங்களுக்கு கரும்புலாம் வாங்கி தரலான்னு கனவு கோட்டையில் இருந்தனே. என் கனவை காணல் நீரா ஆக்கிட்டானே. எங்க தான் போயிருப்பான்னு தெரியலையே. இந்த மூணாயிரம் ரூபாய் தூக்கின அவன்.
குத்தாம் போடுறான் மூணாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு.
பச்சைக்கிளி எத்தனை போய் எங்கள் வீட்டில் கொடுக்கலாம், எங்கள் அம்மா செருப்பால அடிக்கும் என்ன.
டேய் அதை விட்றா, இந்த பேபி இந்த மூணாயிரம் ரூபாய் வாங்கி போனானா எந்த வாங்கி சாப்பிட பத்துனுக்குறான்னு தெரியலையா?
அதான் எனக்கு வந்து தெரில. பச்சைக்கிளியே நம்ம ஒன்று பண்ணுவோமா, ஆளுக்கு ஐநூறு ஐநூறு போட்டு சாப்பிட்ருவோமா எதனா?
ஆ
அவன் என்னதான் பண்றதுன்னு தெரியல. இந்த ரெண்டு ஊர் பொறிக்க வருது, அதை கேட்டு பார்ப்பான். ஏய் நட்டியா, பச்சைக்கிளியே, எங்கடா போயிருங்க?
ஆ கபடி கிரவுண்ட்ல போயிட்டு கிரிக்கெட் விளையாட்டு வரோம். கேக்குது பாரு கேனத்தனமான கேள்வி. எங்க போவாங்க? காசு தராங்களா? அதுக்கு தான் போவாங்க.
உங்கள் அப்பன் தான் அவளை கூட்டத்துக்கு முன்னாடி குறுக்குல போய் வாங்கி வந்தானே, உங்ககிட்ட கொடுக்கல.
அப்ப மூணாயிரம் ரூபாய் வாங்கிட்டானா அவன்?
ஆமா, பல பலன்னு குத்தாங்க. உங்க அப்பா மடமன்னு நடந்து போயிட்டான். அப்ப உங்ககிட்ட குடுக்கலையா அவன்? இந்நேரம் எந்த ஒயின் ஷாப்ல இருக்கிறானோ, எந்த புளிய மரத்தாயிட்டில் இருக்கிறானோ, எந்த வேப்ப மரத்தாயிட்டில் இருக்கிறானோ, எந்த காவா ஓரங்கிறானோ தெரியலையே.
அவன் காவா ஓரத்தில் பத்துனாலும் கவனமாக தான் பத்துன்னு இருப்பான். அவன் செப்டி டேங்க் ஓரத்தில் பத்துனா சேஃப்டியாக தான் பத்துன்னு இருப்பான்.
ஆமா,
அவன் சேஃப்டியா இருந்தா எனக்கு என்ன, இல்லைன்னா எனக்கு என்ன? என் மூணாயிரம் ரூபாய் சேஃப்டியா இருக்குமாடா?
அது எங்களை கேட்க கூடாது, உங்க ஒப்பனை தான் போய் கேட்கணும்.
இப்ப எங்க அப்பா எங்க தானே இருப்பான்?
இவ்வளோ நேரம் தான் காதியா சொல்லியிருந்தான், எதனா வாயின் ஷாப்பில் இருப்பான், போய் தேடிக்கோ. நாங்கள் வரோம், வாடா போலாம்.
பொங்கலுக்கு வேற காசு கொடுத்துருப்பாங்க. அந்த காசை வச்சு நமக்கு எப்படி வீட்டில் துணி எடுப்பாங்க. எதை எடுக்கலாம்? வேஷ்டி சட்டை எடுத்துக்கலாமா? இல்லை பேண்ட் சட்டை, டிஃப்ரெண்டாக கோட் சூட்டு, இல்லை டிராயரு பனியன், இல்லை எதுவுமே இல்லாத கூட இருக்கலாம். பழைய துணியை போட்டு இருந்துடலாம். ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கிற கரும்பை வாங்கி கடிச்சு சாப்பிட்ணும். அது மட்டும் இல்லாத வீட்டில் வந்து வடை பாயாசம்லாம் இருக்கும் போல இருக்கே. நாலு கிழமைனாலே கறி விருந்து எல்லாமே இருக்கும். அது யாரு? நம்ம பச்சை கிளியை நட்டையணும் மாதிரி இருக்கு. போய் பார்க்கலாம். ஏய்
ஐயோ, இந்த பைத்தியக்காரன் வேற வரானா, ஒதுங்கி போனாலும் கூப்பிட்டு பேசுவான். இன்னைக்கு நேரா வர வரான், என்னென்ன பண்ண போறான்னு தெரியல.
ஏய் பச்சைக்கிளி, ட்ரெஸ் எடுத்தியா? என்ன பச்சை கலர் ட்ரெஸ்ஸா? நட்டையா, நீ ட்ரெஸ் எடுத்தியா இல்லையா? போன வருஷம் பொங்கலுக்கு அந்த மாலதி என்ன கேவலமாக பார்த்தால, இந்த வருஷம் போடுற ட்ரெஸ்ஸை பாரு, அப்படியே மெர்சல் பண்ற பாரு, எல்லாம் மயங்கி விழுந்துருவாங்க. அந்த அளவுக்கு எடுக்க போற.
அவன் மயங்கி வேணும்னா நீ கோமத்தோட தான் நிற்கணும்.
டேய் அதை விட்றா, போன மாசம் ரஞ்சிதாவை லவ் பண்ணியிருந்தான், இந்த மாசம் லவ் பண்றான். என்னடா கதை இது?
டேய் என்னடா உங்களுக்குள்ளே பேசிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, நீ என்ன ஒன்றுக்கு ரெண்டா மெயின்டைன் பண்ற மாசம் மாசம். எங்களுக்கு ஒன்றுக்கே வக்கு இல்லாத நாங்கள் சுற்றி நிற்கிறோம். அதை தான் பேசியிருந்தோம் மாப்பிள்ள.
நான் ரெண்டுக்கு நாளா கூட கரெக்ட் பண்ணுவேன்டா. அதுக்கெல்லாம் ஒரு முக ராசி வேணும்டா.
மொகராசியா? டேய் இவனே கறி மூஞ்சிய நம்மள வந்து கலாய்க்கிறாராம்.
அவனுக்கு கைராசியே சரி இருக்காது மாப்பிள்ள, மகராசி வேற நல்லாகுதான்.
எப்பா நீ மன்மதராசா தான் எங்களுக்கு தெரியும். உங்க அக்கா உங்க ஒப்பனை காணும்னு தேடி நின்றா, அதை கொஞ்சம் விசாரிச்சியா?
என்னது, எங்க அப்பனை காணுமா? எங்க அப்பன் தான் மூவாயிரம் ரூபா வாங்குறதுக்கு ரேஷன் கடைக்கு போயிருக்கானே.
உங்க அப்பன் மூணாயிரம் ரூபாய் வாங்க போனது மட்டும்தான் உனக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்ன நடந்துன்னு எங்களுக்கு தெரியும் ராசா.
என்ன நடந்தது சொல்லு.
உங்க அப்பன் அந்த மூணாயிரம் ரூபாய் காசை கையில வாங்கினது தான் வாயின் ஷாப்புக்கு போய் சரக்கை வாங்கி குடிச்சிட்டு காவாசந்தில் போய் பூந்துங்கிறான்டா. போ ஓடு, உங்க அப்பா எங்கன்னா போயிட போறான்.
காவாசந்தில் உட்காந்துருக்கானா? காவாசந்தில் அந்த நாய்க்கு என்ன வேலை? ஐயோ, மொத்த காசையும் காலி பண்றோம் போல இருக்கு.
ஏய் நெட்டியா, இவன் ஓடுற ஓரத்தை பார்த்தா எதுனா காவால போய் சிரிக்குவான் பழுகுது. சரிவா நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம்.
நாளைக்கு ஃபோன் வரும்.
காலைல ஆறு மணில இருந்து ரேஷன் கடையில கியூல நின்னுட்டு கடைசியில கைரேகை ஒர்க் ஆகலன்னு பணமும் தரல. நீ வர்ற கோவத்துக்கு என்ன பண்றதே தெரியல. போய் ஊருக்குள்ள நாலு பேரை கூட்டிட்டு வருவோம்.
ஏப்பா தம்பி, எங்க அப்பா பார்த்த?
இன்னைக்கு ஒரு வழி.
ஏக்கா நானே செம்ம கோவத்துல இருக்கேன், நீ இன்னும் கொஞ்சம் காண்டேத்தாத என்ன.
ஏன்டா என்னடா ஆச்சு, எதுக்கு இவ்வளவு கோவப்படுற?
என்ன அது கோவமா? வர்ற கோவத்தை கொலையே பண்ருவேன், அந்த அளவுக்கு வெறியில இருக்கேன்.
கொலையா? டேய் பொங்கல் வருது, பொங்கல் நல்லபடியா கொண்டாடு என்னடா, அதை விட்டுட்டு கொலை கொலைன்னு பேசிக்கிற?
ஏக்கா, அந்த பொங்கலால தான் இப்போ கொலை காலில் இருக்கேன். என்னாச்சு தெரியுமா? ரேஷன் கார்டில் மூவாயிரம் ரூபாய் தராங்களே, காலைல ஆறு மணிக்கே போய் கியூல நின்னேன். பன்னெண்டு மணி ஆச்சு, ரெண்டு மணி ஆச்சு, சாப்பாடு கூட போயிட்டு வந்துட்டானுங்க. மூணு மணிக்கு கை ரேகை ஒர்க் ஆகலன்னு பணமே இல்லைன்னு திருப்பி அனுப்பிச்சிட்டானுங்கக்கா. எவ்வளோ காண்டாவும்.
அச்சுச்சோ, எனக்கே கஷ்டமா தான்பா இருக்குது. நீ கைரேகை வச்சு ஒர்க் ஆகணும்னு சொல்லிட்டு நீ வந்துட்ட. ஆனா எங்க அப்பங்காரன் கைரேகை வச்சு அந்த மூணாயிரம் ரூபாய் தூக்கின்னு ஓட்டான்.
ஏக்கா, உங்க அப்பன் கொடுத்து வச்சுவேன். அறுபத்தஞ்சு வயசுல அவனுக்கு கைரேகை கரெக்டா ஒர்க் ஆகுது. எனக்கு முப்பது வயசு தான். போய் கைரேகையை ஒரு வாட்டி வைக்கிறேன், ரெண்டு வாட்டி வைக்கிறேன், மூணு வாட்டி வைக்கிறேன், கைரேகையே இல்லைன்னு சொல்லி அமுச்சு விட்டானுங்கக்கா.
உனக்கு கை சூப்புற பழக்கம் இருக்குதா தம்பி?
ஆமாக்கா, ஆமா, பதினஞ்சு வயசு வரைக்கும் நான் கைதான் சப்பிந்தேன்.
அடடே, அதான் கைரேகைலாம் வயிற்றுக்குள்ள போயிடுச்சு.
ஓ, அப்ப கைரேகைலாம் என் வயிற்றுக்குள்ளதான் இருக்கா? சரி சரி, நான் போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல ஸ்கேன் பண்ணி பாத்துக்கிறேன்.
இப்பதான் சொன்னேன், மறுபடியும் கை சூப்பிட்டு போறான் பாரு. இவன் மூணாயிரம் ரூபாய் வாங்கின மாதிரி தான்.
ஐயோ, இந்த ஆள் எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. ஏக்கா ஏக்கா,
என்னடா அக்கா அக்கா, நானே அப்ப நான் காலையில இருந்து காரணம் சொல்லிட்டு தேடிட்டு இருக்கிறேன்.
இன்னும் அந்த நாய் வரலையா வீட்டுக்கு? ஐயோ, பொங்கலுக்கு நான் என்னென்னமோ கற்பனை பண்ணி வச்சிருந்தானே, எல்லாம் போச்சே.
அவ்வளோதான்டா போச்சு. இந்த ஆளை நம்புறதுக்கே மூணாயிரமும் போச்சு, பொங்கல் கனவும் போச்சு. போ.
அக்கா, நீ எதுவும் ஃபீல் பண்ணாத. ஒரு கெட்ட ஸ்மெல் அடிக்குது. அப்பங்காரன் இங்கே தான் எங்கேயோ இருக்கான். மொட்டை மாடியில் பார்த்தியா?
ஊர் ஃபுல்லா தேடின, ஆனா மொட்டை மலை தேட மறந்துட்டேன்டா.
வாக்கா, மேலே தான் இருப்பாரு.
ஆமாண்டா, மேல பார்க்கவே இல்லடா நானு.
இன்னைக்கு எந்த ஆள
அட மூதேவி, தத்திர முடிச்சு இங்க பத்துங்க வர்றா.
இவன
ஊர் ஃபுல்லா தேடிட்டு வரேன் நானே. இப்பா, ஏய் பா, எந்திரி பா,
யாரா அது?
யாராதா
எந்திரி.
நான் நல்லா பார்த்துன்னு தானே இருக்கிறேன். எந்திரி எந்திரி.
ஏ நல்லா பத்துங்க நீ ஏந்திரி.
யாரா அது? ஏம்மா மூணாயிரம் ரூபாய் வாங்கினியா? பொங்கல் கும்பிட்டியா?
என்ன பண்ணிருக்க?
மூணாயிரம் ரூபாய் தான் அந்த அக்கா கிட்ட தாண்டா கொடுத்தேன்.
ஆமா, என்கிட்ட தான் கொடுத்த நீ. பொங்கல் முடிஞ்சு மூணு நாள் ஆகுது.
நான் கொடுக்கும்போது ஒன்றா மாதிரி தானே இருந்தது அந்த பொண்ணு.
ஏ அப்பா, ஊர்ல எல்லாரும் புது துணி போட்டிருக்காங்கடா, எனக்கு பாடுறா நான் எப்படி இருக்கேன்னு. ஏன்டா இப்படி பண்ணி தொலைச்ச? ஒரு கரும்பு கூட கடிக்க முடியல. வந்து என்னதான் பண்ண போறியோ? நீ இருக்கிறதும் ஒண்ணு, இல்லாத ஒண்ணு. குடும்பத்தை நாசகதி பண்ணிட்டு இருக்க.
போ, படி இறங்கி வரேன். போ,
அப்படி எங்க போற? ஏ அது
ஏன் அப்பா என்ன பண்ணிட்டு இருக்க?
படி இறங்கி போகலான்னு.
இந்நேரம் என் கண்ணு ரெண்டும் அவிஞ்சு போயிருக்கும்.
இந்த பக்கம் நீ இறங்குனா கீழே போக முடியாது, ஒரே அடியா மேல போயிருவேன்.
அங்க எங்க படி இருக்கு? அந்த பக்கமா படி இருக்கு. லூசு மாதிரி பேசிட்டு இருக்க. என்னக்கா இவருக்கு புத்தி கித்தி கெட்டு போச்சா? படி இந்த பக்கம் இருக்கு.
சொல்றா புரிய மாட்டேங்குது. படிக்கட்டு இந்த சைடு இருக்கா? வரும்போது ஒழுங்கா தானே வந்தான், இவனுக்கு என்ன ஆச்சு? பெத்ததும் சரியில்லை, கூட பிறந்ததும் சரியில்லை, எல்லாம் என் தலையெழுத்து.
A few moments later.
அக்கா அக்கா, உங்க வீட்டுக்கார குஸ்தல காவமல உயிர்ந்து கிடக்குறான்.
அவனுமா?